الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين وعلى من تبعه بإحسان إلى يوم الدين، أما بعد. கணித்திற்குரிய சகோதர சகோதரிகளே, நேற்று கஅப் பின் மாலிக் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் தபூக் போர் அல்லது உஸ்ரா என்கிற போரில் கலந்து கொள்ளாமல் பின்தங்கி இருந்து பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் உண்மையை சொன்ன பிறகு அவர்கள் சந்தித்த சோதனைகள் என்ன, எப்படி அவர்கள் அதில் பொறுமையாக இருந்தார்கள், பிறகு அல்லாஹ் எப்படி அவர்களுடைய தௌபாவை ஏற்றுக்கொண்டு அந்த நற்செய்தியை குர்ஆனுடைய ஒரு வசனமாகவே இறக்கி வைத்தான் என்பதை பார்த்தோம். அன்பானவர்களே, இன்று நாம் பார்க்க இருக்கும் சஹாபிதான் ஹக்கீம் பின் ஹிசாம் அல்லது ஹக்கீம் பின் ஹசாம் என்கிற ஒரு சஹாபி ரதியல்லாஹு அன். இவர் ஹக்கீம் பின் ஹிசாம் பின் ஹுவைலித், அதாவது ஹதீஜா பின் ஹுவைலித், ரசூலுடைய மனைவி ஹதீஜா பின் ஹுவைலிதுடைய தந்தை ஹுவைலிதுடைய பேரன் இவர். அந்த அடிப்படையில் ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா இவர்களுக்கு அத்தை. அவர்களுடைய தந்தை ஹிசாமும் ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களும் சகோதர சகோதரி ஆவார்கள். அந்த அடிப்படையில் தான் ஏற்கனவே நாம் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அநேகமாக ஜெயித் பின் ஹாரிசா அவர்களை குறித்து பேசும் பொழுது சொல்லியிருந்தோம், ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா ரசூலோடு நிக்கா செய்த சமயத்தில் ஹக்கீம் பின் ஹிசாம் தான் என்ன செய்தார்கள், ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹாவுக்காக ஜெயித் பின் ஹாரிசாவை அடிமையாக விலை கொடுத்து வாங்கினார்கள் என்பதாக நாம் பார்த்திருந்தோம். ஆகவே ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய சகோதரன் மகன் இவர்கள் ஹக்கீம் பின் ஹிசாம். இவர்கள் காபத்துல்லாவிற்குள் பிறந்தார்கள். அவர்களுடைய தாயார் சில பெண்களோடு காபத்துல்லாவிற்குள் நுழைந்த பொழுது திடீரென்று அவர்களுக்கு பிரசவ வலி ஏற்பட்டு அதை விட்டு வெளியே கூட அவர்களால் வர முடியவில்லை. உள்ளேயே ஹக்கீம் பின் ஹிசாம் அவர்கள் பிறந்ததாக வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்கிறார்கள். இது போன்ற ஒரு விஷயம் அலி ரதியல்லாஹு அவர்களை குறித்தும் எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் அது ஆதாரபூர்வமான செய்தி அல்ல. ஆனால் இவர்கள் காபத்துல்லாவிற்குள் பிறந்தது என்பது அநேகமாக ஆதாரபூர்வமான ஒரு செய்தி. இவர்கள் அந்த யானை படை சம்பவம் நடந்ததே, காபத்துல்லாவை இடிக்க அப்ரஹா என்கிற அரசன் வந்த பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பறவைகளின் கூட்டத்தை அனுப்பி வைத்து அந்த படையை அழித்தான், காபத்துல்லாவை பாதுகாத்தான். அந்த வருடம்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள். இவர்கள் இந்த யானை படை என்கிற அந்த சம்பவத்திற்கு 13 வருடங்கள் முன்பு பிறந்தவர். ஆகவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட 13 வயது மூத்தவராவார் ஹக்கீம் பின் ஹிசாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவர்கள் குரைஷ் கோத்திரத்தின் மிக கண்ணியமான ஒரு நபராக, ஒரு தலைவராக, மிக கௌரவம் மிக்க ஒரு நபராக அவர்கள் இருந்தார்கள். எந்த அளவிற்கு சொன்னால், அந்த காலத்திலே குறைஷியர்கள் தலைவர்கள் தாருன் நதுவா என்கிற ஒரு இடத்தில்தான் அமர்ந்து ஆலோசனை செய்வார்கள். அந்த மக்காவை சுற்றி உள்ள பகுதிகளில் சட்டங்கள் இயற்றுவதாக இருந்தால் தாருன் நதுவாவில் இருந்துதான் அந்த சட்டங்கள் பிறப்பிக்கப்படும். பார்லிமெண்ட் மாதிரி அந்த காலத்தில் அந்த மக்களுக்கு. அந்த இடத்திலே தாருன் நதுவாவிலே 40 வயதை தாண்டினால்தான் என்ன செய்வார்கள், ஆலோசனையில் ஒருவரை கலந்து கொள்ள அவர்கள் அனுமதிப்பார்கள். தாருன் நதுவாவுக்கு மெம்பராக ஒருவரை அனுமதிப்பதாக இருந்தால் 40 வயது இருந்தால்தான் அவர்கள் என்ன செய்வார்கள், ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் ஹக்கீம் பின் ஹிசாம் அவர்கள் தன்னுடைய வயதின் 15 வயதிலேயே அவர்கள் தாருன் நதுவாவில் ஆலோசனையில் கலந்து கொள்ளும் ஒரு நபராக, மெம்பராக அவர்கள் கலந்து கொண்டார்கள் என்பதை சில வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்கிறார்கள். ஹக்கீம் பின் ஹிசாம் ரலியல்லாஹு அவர்கள் மக்கா வெற்றியின் பொழுதுதான் இஸ்லாத்தை தழுவினார். இஸ்லாம் வந்து ஏறக்குறைய 20 வருடங்கள் கழித்து, 21 வருடங்கள் கழித்து தான் இவர்கள் இஸ்லாத்தில் வந்தார்கள். மக்கா வெற்றிக்கு பிறகு நடந்த போர்தான் ஹுனைன் போர். ஹுனைன் போரில் இவர்கள் கலந்து கொண்டார். அதற்கு முன்பு காஃபிராக இருந்த காலத்தில் பத்ர் போரில் என்ன செய்தார்கள், காஃபிர்கள் தரப்பில் வந்து கலந்து கொண்டார்கள். உஹது போரிலும் காஃபிர்களுடைய படையில் ஒருவராக இவர்கள் இருந்தார்கள். ஆகவேதான் அன்பானவர்களே, இவர்கள் சில சமயம் சத்தியம் செய்யும் பொழுது இந்த வார்த்தைகளை அவர்கள் சொல்வார்களாம். ஹக்கீம் பின் ஹிசாம், எவன் பதர் போரில் என்னை கொல்லப்படுவதை விட்டு பாதுகாத்து விட்டானோ அவன் மீது சத்தியமாக என்று. காரணம், அந்த போரில் அல்லது உஹது போரில் காஃபிராக இவர்கள் கலந்து கொண்ட அந்த சமயத்தில் கொல்லப்பட்டிருந்தால் காஃபிராக மரணித்து நிரந்தர நரகவாசியாக ஆகியிருப்பார். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த போரில் அவருடைய உயிரை பாதுகாத்தான். மக்கா வெற்றியில் அவர்களுக்கு அல்லாஹ் ஹிதாயத்தையும் கொடுத்தான். ஆகவே சில சமயம் சத்தியம் செய்யும் பொழுது அவர்கள் சொல்வார்களாம், பத்ர் போரில் நான் கொல்லப்படுவதை விட்டு பாதுகாத்த அந்த அல்லாஹ்வின் மீது ஆணையாக சத்தியமாக என்றவர்கள் சத்தியம் செய்வார்கள். ஒரு முறை ஹக்கீம் பின் ஹிசாம் அவர்கள் காஃபிராக இருந்த சமயத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு உறவினராகவும் இருக்கிறார். அறியாமை காலத்தில் ஹக்கீம் பின் ஹிசாம் ரசூலை அதிகம் நேசிக்கக்கூடியவராகவும் இருந்திருக்கிறார். குரைஷ் கோத்திரத்தின் மிக கண்ணியமான நல்ல குணங்கள் படைத்தவர் என்கிற அடிப்படையில் ரசூலை அதிகம் நேசிப்பார்கள் ஹக்கீம் பின் ஹிசாம் அவர்கள். ஆகவே காஃபிராக இருந்த காலத்தில் அவர் என்ன செய்தார்கள், ஒரு முறை மார்க்கெட்டில் இப்னு யசன் என்கிற யமன் நாட்டு அரசர் உடுத்திய அவர்கள் பயன்படுத்திய ஆடை அங்கு விற்பனைக்கு வந்தது. அநேகமாக அந்த அரசர் இறந்த பிறகு. ஆகவே இவர்கள் என்ன செய்தார்கள், ஹக்கீம் பின் ஹிசாம் ரசூலுக்கு அதை அன்பளிப்பாக தர வேண்டும் என்பதற்கு 50 திர்ஹமுக்கு, 50 திர்ஹம் அல்ல தீனார், 50 பொற்காசுகளுக்கு அந்த இப்னு யசன் என்கிற யமன் நாட்டு அரசர் பயன்படுத்திய அந்த ஆடையை விலைக்கு வாங்குகிறார். வாங்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அன்பளிப்பாக தருகிறார். ஒரு செய்தியில் வருகிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை அன்பளிப்பாக ஏற்றுக்கொள்ளவில்லை. மாறாக சொன்னார்கள், நான் காஃபிருடைய இப்படிப்பட்ட அன்பளிப்பை நான் வாங்க மாட்டேன் என்பதாக சில செய்திகள். ரசூல் அவர்கள் அன்பளிப்பாகவோ அல்லது காசை கொடுத்தோ அந்த ஆடையை வாங்கிவிட்டார்கள், ஏற்றுக்கொண்டார்கள். ஹக்கீம் பின் ஹிசாம் அவர்கள் ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த ஆடையில் பார்த்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வளவு அழகாக இருந்தார்கள் அந்த ஆடையில். அந்த ஆடைக்கு மிக பொருத்தமான நபர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாம் என்று சொல்லும் அளவிற்கு அவ்வளவு அந்த ஆடை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அழகாக இருந்தது, பொருத்தமாக இருந்தது. அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் அல்லது இறந்து போன பிறகு அந்த ஆடையை உசாமா அவர்களுக்கு வழங்குகிறார்கள். உசாமா ரதிலானவர்கள் அந்த ஆடையை உடுத்தியிருக்க ஹக்கீம் பின் ஹிசாம் அவர்கள் பார்த்து கேட்டார்கள், இந்த ஆடையை நீங்கள் அணிந்து கொண்டிருக்கிறீர்களா? அடிமைக்கு மகனாக இருக்கக்கூடிய நீங்கள் இப்னு யசன் யமன் நாட்டு அரசனுடைய ஆடையை அணிந்திருக்கிறீர்களா என்று உசாமா பின் ஜெயித் அவர்கள், யார்? ஜெயித் பின் ஹாரிசாவுடைய மகன். ஜெயித் பின் ஹாரிசா அடிமையாக இருந்தவர். ஆகவே அடிமையாக இருந்து அரசனுடைய ஆடை அணியக்கூடிய ஒரு வாய்ப்பா என்று அவர்கள் காஃபிராக இருந்த சமயத்தில் அவர்கள் சொன்ன வார்த்தையாக இருக்கலாம். அதற்கு உசாமா பின் ஜெயித் அவர்கள் சொன்னார்கள், வல்லாஹி, அல்லாஹ் மீது ஆணையாக, லஅன கைரும் மின்ஹு, நான் இப்னு யசனை விட அல்ஹம்துலில்லாஹ் சிறந்தவன். வ அபி கைரும் மின் அபி, மேலும் என்னுடைய தந்தை ஜெயித் பின் ஹாரிசா இப்னு யசன் அந்த யமன் நாட்டு அரசனுடைய தந்தையை விட சிறந்தவர். வ உம்மி கைரும் மின் உம்மிஹி, மேலும் என்னுடைய தாய் அதாவது உம்மு ஐமன் ரதியல்லாஹு அன்ஹா இப்னு யசனுடைய தாயை விட நிச்சயமாக சிறந்தவர்கள். காரணம், இவர்கள் உலக ரீதியாக அடிமைகள், அடிமைகளுடைய பிள்ளைகளாக இருந்தாலும் ஈமான் என்கிற பொக்கிஷத்தை அல்லாஹ் அவர்கள் கொடுத்திருந்தான். இப்னு யசனுக்கு இஸ்லாம் கிடைக்கவில்லை, ஈமான் கிடைக்கவில்லை. அப்படி இருக்க அவர்கள் பெருமையாக சொன்னார்கள், எனக்கு அல்லாஹ் இஸ்லாத்தை கொடுத்திருக்கிறான், நான் அடிமையாக இருந்தாலும் அந்த யமன் நாட்டு அரசனை விட நான் தான் சிறந்தவன். என்னுடைய தந்தை அடிமையாக இருந்திருந்தாலும் அவர்தாம் இப்னு யசனுடைய தந்தையை விட சிறந்தவர். என்னுடைய தாய் உம்மு ஐமன் அவர்கள் இப்னு யசனுடைய தாயை விட சிறந்தவர்கள் என்று சொன்னார்கள்.
இவர்கள் ஹக்கீம் பின் ஹிசாம் இந்த வார்த்தைகளை கேட்ட பிறகு மக்கத்து மக்களுக்கு உசாமா சொன்ன இந்த விஷயத்தை என்ன செய்தார்கள், பாருங்கள் எப்படி பெருமையாக பேசுகிறார் என்று அந்த வார்த்தை அவருக்கு பிடித்தது. ஹக்கீம் பின் ஹிசாமுக்கு அதை மக்கத்து மக்களுக்கு நான் எடுத்துரைத்தேன் என்பதாக ஹக்கீம் பின் ஹிசாம் அவர்கள் சொல்கிறார். ஏற்கனவே நாம் சொன்னது போல் மக்கா வெற்றியின் பொழுதுதான் அவர்கள் இஸ்லாத்தை தழுவினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபா பெருமக்களை அழைத்து கொண்டு ஏறக்குறைய 10,000 சஹாபாவை அழைத்து கொண்டு ரசூல் அவர்கள் மக்காவிற்குள் நுழைகிறார்கள். நுழையும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபா பெருமக்களை பார்த்து அறிவிப்பு செய்தார்கள், யாரையும் நீங்கள் கொல்ல வேண்டாம், இரத்தத்தை சிந்த தேவையில்லை, இன்னார் இன்னாரை தவிர என்று ஒரு 2-3 நபர்களுடைய பெயரை சொல்லி இவர்களை மாத்திரம் கண்டால் கொன்றுவிடுங்கள், மற்றபடி வேறு யாரையும் கொல்ல வேண்டாம் என்று அறிவிக்கும் பொழுது ரசூல் அவர்கள் சொன்னார்கள், மன் தஹல தார அபி சுஃபியான் ஃபஹுவ ஆமின் வமன் தஹல தார ஹக்கீம் இப்னு ஹிசாம் ஃபஹுவ ஆமின். எவர் அபூ சுஃபியானுடைய வீட்டில் நுழைந்து விடுகிறாரோ அவர் அபயம் அடைந்து விட்டார், அவரை விட்டுவிடுங்கள். யார் ஹக்கீம் பின் ஹிசாமுடைய வீட்டில் நுழைந்து விடுகிறாரோ அவருக்கும் அபயம் உண்டு, அவரையும் தீண்ட வேண்டாம், அவரையும் கொல்ல வேண்டாம் என்று சில நபர்களுடைய பெயரை சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னாருடைய வீட்டில் நுழைந்து விட்டால் அந்த மக்களை விட்டுவிடுங்கள் என்று சொல்லும் பொழுது ஹக்கீம் பின் ஹிசாமுடைய பெயரையும் பிரத்யேகமாக ரசூல் அவர்கள் சொன்னார்கள். அதற்கு சற்று முன்புதான் ஹக்கீம் பின் ஹிசாமும் சரி அபூ சுஃபியானும் சரி இஸ்லாத்தை தழுவினார்கள். அந்த இருவரும் தன்னுடைய மக்களுக்கு எடுத்து சொன்ன பிறகு பல காஃபிர்கள் மக்கா வெற்றி உடைய நாள் அல்லது மக்கா வெற்றிக்கு பிறகு ஒரு பெரிய கூட்டம் இஸ்லாத்தை தழுவியது என்பதை நாம் வரலாற்றில் பார்க்கிறோம். அதேபோல் அன்பானவர்களே, ஹக்கீம் பின் ஹிசாம் அவர்கள் மக்கா வெற்றிக்கு பிறகு நடந்த போர் ஹுனைன் போரில் கலந்து கொண்டதாக சொன்னோமே, அந்த போருக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய கனிமத் பொருட்கள் வந்தது ஹுனைன் போருக்கு பிறகு. அந்த கனிமத் பொருட்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரும் பகுதியை ஹுனைன் போருக்கு சில நாட்கள் முன்பு இஸ்லாத்தை தழுவிய புதிய சஹாபாக்கள், புதிய முஸ்லிம்கள், அந்த மக்கா வெற்றியுடைய நாள், மக்கா வெற்றிக்கு அடுத்த நாள் என்று இஸ்லாத்தை தழுவியிருப்பார்களே, அந்த புதிய சஹாபாக்கு, புதிய முஸ்லிம்களுக்கு கனிமத் பொருட்களின் பெரும் பகுதியை கொடுத்தார்கள். அவர்களை ஆசுவாசப்படுத்த, அவர்களை இஸ்லாத்தில் முழுமையாக ஈர்ப்பதற்காக வேண்டி. அவ்வாறு ஹக்கீம் பின் ஹிசாமும் அப்போதானே சில நாட்கள் முன்புதான் இஸ்லாத்தை தழுவி இருந்தார். அவருக்கும் ரசூல் அவர்கள் ஏகப்பட்ட பொருளாதாரத்தை கொடுத்தார்கள் கனிமத் பொருட்களிலிருந்து. அதை வாங்கிய பிறகு ஹக்கீம் பின் ஹிசாம் அவர்கள் இன்னும் வேண்டும் யார் ரசூலல்லாஹ் என்று கேட்டார்கள். நபிகள் நாயகம் மீண்டும் கனிமத் பொருட்களிலிருந்து ஒரு பகுதி கொடுத்தார்கள். இன்னும் வேண்டும் யார் ரசூலல்லாஹ் என்று கேட்க மீண்டும் கொடுத்தார்கள். கொடுத்து சொன்னார்கள், ஹக்கீம் பின் ஹிசாம் அவர்களே, ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள். இன்ன ஹாதல் மால், இந்த உலக வாழ்க்கை, இந்த உலக வாழ்க்கையில் அல்லாஹ் நமக்கு தரக்கூடிய இந்த பொருளாதாரம் எல்லாமே ஹதீரத்துன் ஹுல்வத்துன், பார்ப்பதற்கு மிக இனிமையாக, தன் பக்கம் ஈர்க்கக்கூடியதாக, மிக அழகாக இருக்கும். ஆனால் அந்த பொருளாதாரத்தை எவர் ஒருவர் தன்னிறைவோடு, அதாவது எவ்வளவு அல்லாஹ் கொடுக்கிறானோ அல்ஹம்துலில்லாஹ், இந்த பொருளாதாரமாவது கிடைத்ததே என்று அல்ஹம்துலில்லாஹ் என்று தன்னிறைவோடு அதை பெற்றுக்கொள்கிறாரோ, பூரிக லஹு ஃபீ, அல்லாஹ் அந்த பொருளாதாரத்தில் அந்த நபருக்கு பர்க்கத்து செய்வான். ஆனால் எவர் ஒருவர் அந்த பொருளாதாரத்தை தன்னிறைவு இல்லாமல் எவ்வளவுதான் கிடைத்தாலும் இது பத்தாது, இன்னும் வேண்டும் இன்னும் வேண்டும் என்கிற அந்த பேராசையோடு பெற்றுக்கொள்வாரோ, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பொருளாதாரத்தில் அவருக்கு பர்க்கத்து செய்ய மாட்டான். ஆகவே இன்னும் வேண்டும் இன்னும் வேண்டும் இப்படியெல்லாம் கேட்காதீர்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசம் செய்தார்கள். அப்போது ஹக்கீம் பின் ஹிஸாம் அவர்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், உங்களிடம் இருந்து கிடைக்கக்கூடிய பொருளாதாரம் இருந்தாலும் இதே சட்டம் தானா? ரசூல் சொன்னார்கள், ஆம், நானே கொடுத்தாலும் அதை என்ன செய்யக்கூடாது, பேராசை கொண்டு நீங்கள் அதை வாங்கக்கூடாது. இந்த பேராசை என்பது தீராத ஒரு பசி மாதிரி என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசம் செய்தார். இந்த செய்தியை அறிவிக்கக்கூடிய உர்வத் இப்னு ஜுபைர் மற்றும் சயீத் இப்னுல் முஸையப் என்கிற இரண்டு தாபிஈன்களும் சொல்கிறார்கள், இந்த உபதேசத்தை ஹக்கீம் பின் ஹிசாம் எந்த அளவிற்கு உள்வாங்கினார், மேலும் தன்னுடைய வாழ்க்கையில் எந்த அளவிற்கு ரசூலுடைய இந்த அட்வைஸை அமல்படுத்தினார் என்று சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கைக்கு அடுத்து முதல் ஹலீஃபாவாக இருந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு ஆட்சி காலத்திலும் சரி, இரண்டாவது ஹலீஃபாவாக வந்த உமர் பின் கத்தாபுடைய ஆட்சி காலத்திலும் சரி, இந்த இரண்டு ஹலீஃபாக்களும் ஹக்கீம் பின் ஹிசாமை அழைத்து ஏதாவது ஒரு அன்பளிப்பை கொடுத்தாலோ, கனிமத் பொருட்கள் ஏதாவது ஒரு பகுதியை கொடுத்தாலோ, ஃபை என்கிற பொருளாதாரத்திலிருந்து ஏதாவது ஒரு பகுதியை கொடுத்தாலோ அதை அவர்கள் பெற்றுக்கொள்ள மாட்டார். இல்லை வேண்டாம், அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் என்று ஹலீஃபா அழைத்து கொடுத்தாலும் இவர் கேட்க மாட்டார். ஹலீஃபாவை அழைத்து கொடுத்தாலும் அதை அவர்கள் நிச்சயம் மாட்டார்கள், பெற்றுக்கொள்ள மாட்டார்கள். உமர் பின் கத்தாப் பல முறை என்ன செய்தார்கள், அவர்களை அழைத்து கனிமத் பொருட்களில் அது ஃபை என்கிற ஒரு பொருளாதாரம் உண்டு, அதில் ஒரு பகுதியை அவர்களுக்கு உண்டான பகுதியை கொடுப்பார்கள். அழைத்து கொடுத்தாலும் என்ன செய்வார்கள், இல்லை எனக்கு வேண்டாம், அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் அல்ஹம்துலில்லாஹ் என்று மறுத்து விடுவார். பல முறை இப்படி நடந்ததும் உமர் பின் கத்தாப் அவர்கள் என்ன செய்தார்கள், மக்களை அழைத்து சொன்னார்கள், மக்களே இது பாருங்கள், நீங்கள் சாட்சியாக இருங்கள், நான் இவர்களுக்கு உண்டான ஹக்கை கொடுப்பதற்கு பல முறை அழைத்து நான் வழங்கியிருக்கிறேன், இவர்கள் தான் வாங்காமல் அதை மறுத்துவிட்டார், இதற்கு நீங்கள் தான் சாட்சி, நாளை மறுமையினால் எல்லாம் என்னிடத்தில் விசாரித்தால் நீங்கள் தான் சாட்சி சொல்ல வேண்டும் என்பதாக உமர் பின் கத்தாப் அவர்கள் சொல்லும் அளவிற்கு அவர்கள் என்ன செய்தார்கள், ரசூலுல்லாஹி அவர்களுடைய அந்த உபதேசத்தை பின்பற்றினார்கள். அதே நேரத்தில் அல்லாஹ் அவர்களுக்கு நிறைய பொருளாதாரத்தை வழங்கினான். இஸ்லாத்திலும் அறியாமை காலத்திலும் அவர்கள் ஒரு பெரிய செல்வந்தராக தான் இருந்தார்கள். இஸ்லாத்திலும் அவர்கள் செல்வந்தராகவே இருந்தார்.
இமாம் புகாரி ரஹிமுல்லா அவர்கள் தன்னுடைய தாரீஹ் என்கிற நூலிலே சொல்கிறார்கள், ஹக்கீம் பின் ஹிசாம் அவர்கள் அறியாமை காலத்தில் 60 வருடங்கள் வாழ்ந்திருக்கிறார். இஸ்லாம் வந்த பிறகு 60 வருடங்கள் வாழ்ந்திருக்கிறார். 120 வயது அவர்களுக்கு வஃபாத் ஆகும் பொழுது, அதில் 60 வயது நபிகள் நாயகம் அவர்களுக்கு நபி பட்டம் கொடுப்பதற்கு முன்பு வாழ்ந்திருக்கிறார். ரசூல் அவர்கள் நபியாக்கப்பட்ட பிறகு 60 வருடங்கள். அந்த 60 வருடத்தில் அவர்கள் இஸ்லாத்தை தழுவிய பிறகு வாழ்ந்தது என்று பார்த்தால் ஒரு 45, 46 வருடங்கள் முஸ்லீமாக வாழ்ந்திருக்கிறார். ஆகவே ஒரு நீண்ட காலகட்டம், ஒரு நீண்ட ஆயுட்காலம் அடைந்தவர். அவர்கள் தன்னுடைய வஃபாத் உடைய சமயத்திலே ஹக்கீம் பின் ஹிசாம் அவர்கள் அழுதார்கள். அவருடைய மகன், அவருடைய எல்லா பிள்ளைகளும் அல்ஹம்துலில்லாஹ் இஸ்லாத்தை தழுவியவர்கள் தாம். அந்த மகன் கேட்கிறார்கள், என்னுடைய அருமை தந்தையை எதற்காக அழுகிறீர்? அதற்கு அவர்கள் சொன்னார்கள், என் அருமை மகனே, நான் ஒரு நீண்ட காலகட்டம் முஷ்ரிக்காக, காஃபிராக வாழ்ந்திருக்கிறேன். ஏற்கனவே சொன்னது போல் 60 ஆண்டுகள் அறியாமை காலத்தில், அதுவும் இஸ்லாத்தை தழுவாமல் ரசூலுல்லாஹி அவர்களை எதிர்த்து வாழ்ந்தது, பதர் போரில் கலந்து கொண்டது, உஹது போரில் கலந்து கொண்டது, அதையெல்லாம் சேர்த்து பார்த்தால் ஏறக்குறைய 70 வருடங்கள் என்ன செய்திருக்கிறார், குஃப்ரில் வாழ்ந்திருக்கிறார். ஆகவே சொன்னார்கள், ஒரு நீண்ட காலகட்டம் நான் முஷ்ரிக்காக, காஃபிராக வாழ்ந்திருக்கிறேன், அல்லாஹ்வுக்கு மாறு செய்யக்கூடியவனாக, அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கக்கூடியவனாக, அதுவும் இஸ்லாம் வந்த பிறகு இஸ்லாத்தை எதிர்த்து ஒரு நீண்ட காலகட்டம் வாழ்ந்திருக்கிறேன். அதில் பத்ர் போரில் கலந்து கொண்ட பிறகு அல்லாஹ் மீது ஆணையாக அடுத்த போரில் கலந்து கொள்ளக்கூடாது என்பதுதான் என்னுடைய நீயத்தாக இருந்தது. ஆனால் குரேஷியர்களுடைய வற்புறுத்தல் காரணமாக, அவர்கள் என்னுடைய மக்களாக இருந்த காரணத்தினால், என்னுடைய சமூகமாக இருந்த காரணத்தினால், வேறு வழி இல்லாமல் சமூகத்தாருக்கு உதவி செய்ய வேண்டுமே, குடும்பத்தாருக்கு உதவி செய்ய வேண்டுமே என்கிற ஒரே காரணத்திற்காக தான் அடுத்த போர்களில் நான் கலந்து கொண்டேன். ஆகவே அந்த ஒரு நீண்ட காலகட்டம் நான் அல்லாஹ்வுக்கு மாறு செய்வதற்கு பதிலாக நபிகள் நாயகம் அவர்கள் தன்னை நபி என்று சொன்ன பிறகு உடனே அவர்களை நம்பிக்கை கொண்டு அந்த 15-20 வருடங்களும் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டவனாக நான் வாழ்ந்திருந்தால் அது எவ்வளவு பெரிய பாக்கியமாக இருந்திருக்குமே. அவ்வளவு காலத்தை நான் வீணாக்கி விட்டேனே, அந்த 20 வருட காலகட்டத்தை நான் வீணாக்கினேன். அதற்கு பதிலாக உலக அளவுக்கு தங்கத்தை நான் செலவு செய்தால் மிஸ் முடியாது, அதற்கு ஈடான நன்மையினால் பெற முடியாதே, அந்த வாய்ப்பை நான் இழந்து விட்டேன் என்பதற்காக நான் அழுகிறேன் என்பதாக அவர்கள் ஆதங்கத்தோடு கவலையோடு சொன்னார்கள். ஆனால் இஸ்லாத்திற்கு வந்த பிறகு அவர்கள் கிடைத்த அந்த வாய்ப்பை, அந்த 45 வருடங்கள், 46 வருடங்கள் அதை எப்படி பயன்படுத்தி கொண்டார் என்று பார்த்தால், இஸ்லாத்திற்கு வந்த பிறகு இதே ஆதங்கத்தோடு கவலையோடு என்ன செய்தார்கள், ரசூலிடம் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், ஒரு நீண்ட காலகட்டம் நான் காஃபிராக வாழ்ந்தேனே, அந்த காலத்தில் எத்தனையோ சேவைகள் நான் செய்திருக்கிறேன், மக்களுக்கு தான தர்மங்களை நான் கொடுத்திருக்கிறேன், அந்த நன்மையெல்லாம் வீணாக போய்விடுமா?
அவர்கள் இஸ்லாத்தை தழுவிய பொழுது அறியாமை காலத்தில் 60 வருடம், இஸ்லாம் வந்த பிறகு 20 வருடம் கழித்து தான் முஸ்லீம் ஆகிறார். ஆகவே 60 + 20 என்று சொன்னால் 80 வருடங்கள் காஃபிராக வாழ்ந்திருக்கிறார். 80 வயதில் முஸ்லீமாக மாறுகிறார். ஆகவே கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், இவ்வளவு ஆண்டு காலம் நான் காஃபிராக வாழ்ந்த இந்த காலத்திலே நிறைய சதகாத்துகள் தந்திருக்கிறேன், நிறைய நன்மைகள் செய்திருக்கிறேன், அதெல்லாம் வீணாக போய்விடுமா என்று கேட்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இல்லை, நீங்கள் இப்போது இஸ்லாத்தை தழுவி என்ன செய்தீர்கள்? இதற்கு முந்திய காலத்தில் நீங்கள் செய்த நன்மைகளை நீங்கள் பாதுகாத்துக் கொண்டீர்கள். நீங்கள் இஸ்லாத்தை தழுவாமல் போயிருந்தால்தான் அந்த நன்மைகள் எல்லாமே வீணாக போயிருக்கும். ஆனால் நீங்கள் இஸ்லாத்தை தழுவிய காரணத்தினால் அந்த நன்மைகள் நீங்கள் பாதுகாத்துக் கொண்டீர்கள். அஸ்லம் தஅலா மா அஸ்லஃப்த மின் ஹைர் என்பதாக ரசூல் அவர்கள் சொன்னார்கள். இஸ்லாத்தை தழுவி முந்தைய நன்மைகளை நீங்கள் பாதுகாத்துக் கொண்டீர்கள் என்று ரசூல் அவர்கள் நற்செய்தி சொன்னார். அப்போது அவர்கள் சத்தியம் செய்தார்கள், அல்லாஹ் மீது ஆணையாக, அறியாமை காலத்தில் நான் எவ்வளவு தான தர்மங்கள் செய்திருக்கிறேனோ அதே அளவுக்கு தான தர்மத்தை இஸ்லாத்திலும் நான் செய்வேன் என்பதாக அவர்கள் உறுதிமொழி எடுத்துக்கொண்டார்கள். ஆகவே அறியாமை காலத்தில் 100 அடிமைகளை அவர்கள் விடுவித்தார்கள். இஸ்லாத்திற்கு வந்த பிறகும் 100 அடிமைகள் என்ன செய்திருக்கிறார்? விடுவித்திருக்கிறார். இஸ்லாத்தில் வருவதற்கு முன்பாக 100 ஒட்டகங்களை தான தர்மமாக கொடுத்திருக்கிறார்கள். இஸ்லாத்திற்கு வந்த பிறகும் 100 ஒட்டகங்களை தான தர்மமாக கொடுத்திருக்கிறார். ஆகவே தன்னுடைய அந்த நீயத்துக்கு ஏற்ப அவர்கள் செயல்பட்டார்கள் என்பதை பார்க்கிறோம். அதேபோல்தான் அன்பானவர்களே, ஹக்கீம் பின் ஹிசாம் அவர்கள் செய்த இன்னொரு முக்கியமான பணிதான் அந்த தாருன் நதுவா என்று சொன்னோமே. அறியாமை காலத்தில் அந்த காஃபிர்களுடைய பார்லிமெண்ட் அதுதான். அங்குதான் உட்கார்ந்து ஆலோசனை செய்வார்கள், அங்கிருந்தான் சட்டத்திட்டங்களை மக்களுக்கு சொல்வார்கள். அந்த தாருன் நதுவாவை அறியாமை காலத்தில் அவர்கள் செய்திருந்தார்கள், விலைக்கு வாங்கியிருந்தார்கள். பல பானை சாராயத்தை அதற்கு விலையாக கொடுத்து தாருன் நதுவாவை வாங்கியிருந்தார்கள். முஸ்லிமாக மாறிய பிறகு என்ன செய்தார்கள்? அந்த தாருன் நதுவாவை முஆவியா ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலத்தில் அநேகமாக அந்த தாருன் நதுவாவை விலைக்கு விற்பனை செய்து அந்த காசை அல்லாஹ்வின் பாதையில் மொத்தமாக என்ன செய்து விட்டார்? கொடுத்து விட்டார். மேலும் சொன்னார்கள், இந்த தாருன் நதுவாவுக்கு பதிலாக அந்த ஆலோசனை செய்யக்கூடிய வீடு என்று அர்த்தம் அதுக்கு தார் என்று சொன்னால், இதற்கு பதிலாக சொர்க்கத்தில் அல்லாஹ் எனக்கு வீட்டை கொடுப்பான் என்கிற அந்த எண்ணத்தில் நான் அதற்குரிய காசை மொத்தமாகவே அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்கிறேன் என்பதாக தாருன் நதுவாவை விற்பனை செய்து வந்த மொத்த காசை அவர்கள் வக்ஃபு செய்து விட்டார்கள், அல்லாஹ்வுக்காக செலவு செய்து விட்டார்கள். ஹக்கீம் பின் ஹிசாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உஸ்மான் பின் அஃபான் அவர்களுடைய ஆட்சி காலத்திலும் அவர்கள் உயிரோடு இருந்தார்கள். எந்த அளவிற்கென்றால் உஸ்மான் பின் அஃபான் அவர்கள் ஷஹீதாக்கப்பட்ட பிறகு ஒரு 4-5 நபர்கள் தான் உஸ்மான் பின் அஃபான் அவர்களுடைய உடலை கொண்டு போய் தொழுகை நடத்தி அவர்கள் அடக்கம் செய்தார்கள். அந்த 4-5 நபர்களில் ஹக்கீம் பின் ஹிசாம் அவர்களும் ஒருவர். அவருக்கே வயது 100க்கு மேல் இருந்திருக்கும். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு வயதிலும் இந்த ஒரு பணி அவர்கள் செய்திருக்கிறார்கள். இவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து முக்கியமான ஒரே ஒரு படிப்பினை நாம் பார்க்கலாம். அவர்கள் ரசூலுல்லாஹி அவர்கள் ஹுனைன் போரில் கனிமத் பொருட்களை கொடுக்கும்போது என்ன செய்தார்கள்? இன்னும் கிடைக்குமா யா ரசூலல்லாஹ், இன்னும் கிடைக்குமா என்று கேட்டார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசம் செய்த பிறகு அந்த உபதேசத்தை எப்படி அமல்படுத்தினார்கள் பாருங்கள். ஆகவே அந்த ஒரு சிந்தனை நம்மிடத்திலும் இருக்க வேண்டும். யாரிடத்திலும் கையேந்தி கேட்கக்கூடாது. முதலாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கிறார்கள், யார் பிறரிடம் கையேந்தி கேட்பாரோ நாளை மறுமை நாளில் அவர் எப்படி எழுப்பப்படுவார், ஹஷர் மைதானத்தில் எப்படி அவர் வருவார் என்று சொன்னால் அவருடைய முகத்தில் சதையே இருக்காது. பல நாட்கள் சாப்பிடாமல் சதையெல்லாம் போய் எலும்புகள் தெரிந்தாலே பார்ப்பதற்கு அந்த முகம் அசிங்கமான ஒரு தோற்றம் அளிக்கும். அப்படி இருக்க சதையே இருக்காது, எலும்பு மாத்திரம்தான் இருக்கும் என்பதாக ஹதீஸில் பார்க்கிறோம். கையேந்தி பிறரிடம் காசை கேட்டார். ஆம், யாருக்கு பிறரிடம் காசு கேட்கக்கூடிய அனுமதி இருக்கிறது என்று சொன்னால், யாருக்கு 2 வேளை சாப்பாடு கூட இல்லையோ, சாப்பிடுவதற்கு வழி இல்லை என்று சொன்னால் அவர் என்ன செய்யலாம்? பசிக்கிறது, ஏதாவது தர முடியுமா, காசு தர முடியுமா என்று கேட்கலாம். அல்லது யார் பிறருக்கு உதவி செய்யும் விதத்திலே வசதி படைத்த மக்களிடம் சென்று, ஒரு விதவை பெண் இருக்கிறார்கள், அவருக்கு யாரும் சப்போர்ட் கிடையாது, அவருக்கு ஏதாவது ஜக்காத் காசு கொடுக்க முடியுமா, சதகா கொடுக்க முடியுமா என்று பிறருக்கு உதவி செய்யும் நோக்கத்தில் போய் உதவி கேட்பவர். அல்லது ஏதாவது ஒரு பேரிடரில் தன்னுடைய பொருளாதாரத்தை, தன்னுடைய வசதி வாய்ப்புகளெல்லாம் இழந்து விட்டவர். இப்படி இருந்தால் என்ன செய்யலாம்? என்னிடத்தில் ஒண்ணுமே இல்லை, ஏதாவது தர முடியுமா என்று கேட்கலாம். ஆனால் இப்படியெல்லாம் இல்லாமல் பிறரிடம் கையேந்தி கேட்டால் அவர்கள் கியாம நாளில் இப்படி ஒரு இழி நிலையில் எழுப்பப்படுவார்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஆம், கேட்காமல் தானாக வந்தாலும் என்ன செய்ய வேண்டும்? ரசூல் அவர்கள் இந்த உபதேசத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும். என்ன உபதேசம்? யாரிடத்திலும் நாம் போய் கேட்கவில்லை, தானாக வருகிறது என்று சொன்னால் தன்னிறைவோடு அந்த காசை பெற்றுக்கொள்ள வேண்டும். எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு கிடைத்தால் அல்ஹம்துலில்லாஹ் என்று அதை பெற்றுக்கொண்ட பிறகு அதையும் தாண்டி வந்தால் பேராசை கொண்டு என்ன செய்யக்கூடாது, வாங்கி வாங்கி வைத்துக் கொள்ளக்கூடாது. மாறாக நம்மை போன்று என்னை போன்று தேவையுள்ளவர்கள் பலரும் இருப்பார்களே, எனக்கு தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்து விட்டான், எனக்கு தேவையான அளவுக்கு, என்னை போன்று தேவையுள்ள பல பேர் இருப்பார்கள், அவர்களுக்கு போய் சேரட்டுமே என்று ஒன்று கொடுக்கக்கூடியவர்களிடத்தில் சொல்லலாம், இல்லை எனக்கு தேவையான அளவுக்கு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் எனக்கு கொடுத்து விட்டான், இன்னார் இன்னார் உதவி செய்திருக்கிறார்கள், நீங்கள் என்ன செய்யுங்கள், இன்னார் ஒருவர் இருக்கிறார், அவரும் தேவையுள்ளவர், மிஸ்கின் தான், ஃபக்கீர் தான், அவர்கள் கொடுங்களே என்று சொல்லலாம். அல்லது வாங்கிய பிறகு அந்த பொருளாதாரத்தை நீங்களாக கூட என்ன செய்யலாம், பிறருக்கு கொடுக்கலாம். இப்படிதான் இருக்க வேண்டுமே தவிர வாங்கியவர்களே தொடர்ந்து வசதி படைத்தவர்களிடமிருந்து சதகாத்துகளை வாங்கிக் கொள்வது, ஜகாத்தை வாங்கிக் கொள்வது, பல ஏழைகள் பல மிஸ்கின்கள் தேவையோடு இருக்க அவர்களுக்கு கொடுக்காமல் இருப்பது, இது மிக மோசமான ஒரு மனநிலை. இந்த ஹதீஸை அடிப்படையாக கொண்டு நாம் உபதேசம் பெற வேண்டும். லாக்டவுன் காலத்தில் நான் கேள்விப்பட்ட விஷயம், ஏழை மக்களுக்கு இந்த கிட் என்கிற பெயரில் அரிசி பருப்பு எல்லாம் ஒரு பேக்கேஜாக கொடுத்தார்கள். ஒருவர் சொல்கிறார், ஒரு சகோதரர் வந்து, ஒரு ஏழைக்கு நான் அந்த சதகாவுடைய கிட்டு கொடுப்பதற்காக வேண்டி வீட்டிற்குள் சென்று பார்த்தால் அங்கு ஏற்கனவே 20-25 கிட்டு இருந்தது என்று. என்ன அர்த்தம்? வந்து கொடுக்கும் பொழுதெல்லாம் வாங்கி வாங்கி வைப்பது இல்லை. அல்ஹம்துலில்லாஹ் ஏற்கனவே 10 கிட்டு வந்து விட்டது, அந்த வீட்டில் போய் கொடுங்கள், அந்த வீட்டில் போய் கொடுங்கள், இப்படி சொல்வது கிடையாது. மாறாக வரும் வரை வாங்கி வாங்கி வைப்பது, இது பேராசை. இப்படி இருக்கக்கூடாது. நாம் தேவை உள்ளவர்களாக இருந்து அல்லாஹ் நமக்கு ஒருவரை சதகா கொடுப்பதற்கு, ஜகாத் கொடுப்பதற்கு வழியாக ஆக்குகிறான், உதவி வருகிறது என்று சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ் அதை பெற்றுக்கொண்ட பிறகு நம்முடைய தேவை பூர்த்தியான பிறகும் யாராவது வந்து கொடுத்தால் என்ன செய்ய வேண்டும்? எனக்கு அல்ஹம்துலில்லாஹ் உதவி கிடைத்து விட்டது, இன்னார் இன்னாருக்கு இன்னும் உதவி கிடைக்கவில்லை, அவர் கஷ்டத்தில் இருக்கிறார், அவருக்கு கொடுங்கள் என்று சொல்லலாம். அல்லது வாங்கிய பிறகு நாம் என்ன செய்யலாம்? அந்த பொருளாதாரத்தை கொண்டு போய் மிஸ்கின்களுக்கு ஃபகீர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கலாம். ஆகவே இந்த தன்னிறைவோடு அந்த உதவியை பெற்றுக்கொள்ள வேண்டும், பேராசையோடு வாங்கக்கூடாது என்று ரசூல் அவர்கள் சொன்ன உபதேசத்தை இந்த நிலையில் இருக்கக்கூடிய மக்களை செய்ய வேண்டும், அவசியம் கடைபிடிக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் சஹாபா பெருமக்களுடைய வரலாறை, நபிமார்களுடைய வரலாறை எல்லாம் படிக்கும் பொழுது அதிலிருந்து படிப்பினை பெற்று அந்த படிப்பினைக்கு ஏற்ப நடைமுறையில் அதை கொண்டு வரக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். வாஹ்ரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைஹ்.